வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு கற்கண்டு. கற்கண்டுனா இலக்கணம் தெரியும் நமக்கு. இலக்கணத்தில் என்ன பார்க்க போகிறோம்? எழுவாய் பயனிலை பார்க்க போகிறோம், சரிங்களா? எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை, இது மூன்றும் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க பசங்களா. முதல்ல எழுவாய் என்னன்னா பார்த்தோம்னா, ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லுதாங்க எழுவாய். வினாக்களுக்கு நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க பசங்களா. வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லுதான் எழுவாய். எழுவாய் எப்பொழுதுமே எப்படி வரும் அப்படின்னா பெயர் சொல்லாகத்தான் இருக்கும். புரிஞ்சுதா உங்களுக்கு? வினாக்களுக்கு விடையாக வரும் ஒரு சொல்லு தான் எழுவாய். எழுவாய் பார்த்திங்கன்னா எப்போதுமே எப்படி வரும் அப்படின்னா ஒரு பெயர் சொல்லாகத்தான் இருக்கும். இப்போ பாருங்களேன், எடுத்துக்காட்டு, யாழினி நடனமாடினாள். யாழினி நடனமாடினாள், பெயர் சொல் இதில் என்ன? யாழினி. அப்போ எழுவாய் எப்பொழுதும் ஒரு பெயர் சொல்லாகத்தான் இருக்கும். இந்த இடத்துல அந்த பெயர் சொல் யாழினி. புரிஞ்சுதுங்களா? ஒரு தொடரில் வினாக்களுக்கு விடையாக வருவது தான் எழுவாய். ஒரு தொடரில் வினாக்களுக்கு விடையாக வரும் ஒரு சொல்லே எழுவாய். எழுவாயில் வினாக்கள் பாருங்க, யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லுதான் எழுவாய். எடுத்துக்காட்டு, யாழினி நடனமாடினாள். அப்போ எழுவாய் பெயர் சொல்லாகத்தான் வரும் அப்படின்னா பெயர் இங்கே என்ன? யாழினி. அப்போ யாழினி தான் எழுவாய். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது இரண்டாவது வாங்க, செய்யப்படு பொருளுக்கு போகலாம். செய்யப்படு பொருள் அப்படின்னா ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது. நம்ம எழுவாயில் என்ன பார்த்தோம்? யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல் தான் எழுவாய். இங்கே செய்யப்படு பொருளை பார்த்தீங்கன்னா அதே தான், ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை, யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லு தான் செய்யப்படு பொருள். புரிஞ்சுதுங்களா? யாரை, எதனை, எவற்றை இது போன்ற வினாக்களுக்கு விடையாக வரும் ஒரு சொல்லு தான் செய்யப்படு பொருள். செய்யப்படு பொருளை இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, யாழினி நடனமாடினாள். யாழினி அப்படின்றது பெயர்ச்சொல். நடனம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் செய்யப்படு பொருள். நடனம் தான் செய்யப்படு பொருள். அடுத்தது எழுவாய் பார்த்தோம், செய்யப்படு பொருள் பார்த்துட்டோம். அடுத்தது மூன்றாவது இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பயனிலை. பயனிலை பாருங்க, ஒரு தொடரில் அமைந்துள்ள வினை முற்றையே பயனிலை என்கிறோம். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லவா, ஒரு தொடரை முழுமை பெற செய்வது பயனிலை. ஒரு தொடரை முழுமை பெற செய்வது பயனிலை. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, நான் வண்டி இல்லைன்னா யாழினி வண்டி அப்படின்னா யாழினி வண்டியில் என்ன பண்ணுறா, உட்காந்துட்ருக்காளா, இல்லை வண்டி ஓட்டிகிட்ருக்காங்களா, இல்லை வண்டியில் போயிட்டுருக்காங்களா, இல்லை வண்டியை கூட நின்றுக்கிட்டு இருக்காங்களா, எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் பாருங்க, யாழினி நடனம் ஆடினாள், ஆடினாள் முடிஞ்சிருச்சு, தொடர் முடிஞ்சிருச்சு, வாக்கியம் முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? ஆடினாள் என்பது வினைமுற்று, தொடர் அங்கே முடிஞ்சிருச்சு. யாழினி நடனம் ஆடினாள், அப்போ அந்த ஆடினாள் முடியுது பார்த்தீங்களா, ஒரு தொடரை முடிஞ்சிருச்சு, முழுமை பெற செஞ்சுட்டாங்க. இந்த இடத்துல ஆடினாள், நடனம் ஆடினாள் முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இதுதான் பயனிலை. ஒரு தொடரை முழுமை பெற செய்வதுதான் பயனிலை. அதாவது ஒரு தொடரில் அமைந்துள்ள வினைமுற்றையே நம்ம என்னன்னு சொல்கிறோம், பயனிலைன்னு சொல்கிறோம். யாழினி நடனம் ஆடினாள் முடிஞ்சிருச்சு, ஒரு தொடர் முடிவு பெற்றது பார்த்தீங்களா? அதற்கு பெயர் தான் பயனிலை. இப்போ எழுவாய்னா உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லுதான் எழுவாய். அந்த வினா வந்து யார், எவர், எவை, யாவர் அந்த மாதிரி. ஆனால் எழுவாய் எப்போதுமே பெயர் சொல்லாகத்தான் வரும் பார்த்தோம். இரண்டாவது செய்யப்படும் பொருளில் ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவதுதான் செய்யப்படும் பொருள்னு பார்த்தோம். மூன்றாவது பயனிலையில் என்ன பார்த்தோம்? ஒரு தொடரில் அமைந்துள்ள வினைமுற்றையே பயனிலை அப்படின்னு சொல்லணும். யாழினி நடனம் ஆடினாள், ஆடினாள் என்பது வினைமுற்றே, தொடரங்க முடிஞ்சிருச்சு. யாழினி நடனம் ஆடினாள் அப்படின்ற இடத்துல ஆடினாள் என்பது தொடர் முடிவு பெற்றது, அதனால் அது பயனிலை. இப்போ பாருங்க, எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் ஆகிய மூன்றும் ஒரு தொடரில் இருக்குங்க. சரியா? எழுவாயோ செய்யப்படும் பொருளோ கூட என்ன பண்ணலாம், இல்லாமலும் ஒரு தொடர் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் பயனிலை இல்லாமல் ஒரு தொடர் கட்டாயம் இருக்கவே இருக்காது. இதை நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. எழுவாயும் செய்யப்படும் பொருளும் இல்லாமலும் பயனிலை கட்டாயம் ஒரு தொடரில் இருக்கும். எழுவாயும் இல்லாமல் இருக்கலாம், செய்யப்படும் பொருளும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு தொடரில் கட்டாயம் பயனிலை இருக்கும். சரிங்களா? இப்போ யாழினி ஆடினாள் இத்தொடரில் என்ன இல்லை? எடுத்துக்காட்டில் பாருங்க, யாழினி நடனம் ஆடினாள் இத்தொடரில் செய்யப்படு பொருள் இல்லை. இது பாருங்களேன், யாழினி அப்படிங்கிறது எழுவாய், ஆடினாள் அப்படிங்கிறது பயனிலை. அப்போ இங்கே வந்து தென்றல் ஆடினாள் அப்படின்ற இடத்துல செய்யப்படு பொருள் இல்லை. அடுத்தது பாருங்க, எடுத்துக்காட்டில் நடனம் ஆடினாள், நடனம் அப்படிங்கிறது செய்யப்படு பொருள், ஆடினாள் அப்படிங்கிறது பயனிலை. தொடர் முடிவு பெற்றுச்சு இல்லையா, பயனிலை. அப்போ இந்த இடத்துல என்ன இல்லை? எழுவாய் இல்லை, பெயர்ச்சொல் எழுவாய் இல்லை. அடுத்தது ஒரு தொடர் எழுவாய் அல்லது செய்யப்படு பொருள் இல்லாமல் அமையலாம், ஆனால் கட்டாயம் பயனிலை இருக்கும். கட்டாயம் பயனிலை என்ன பண்ணும்? ஒரு தொடரில் இருக்கும். சரி, இப்போ பயனிலையை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அது பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை. இப்போ பெயர் பயனிலை அப்படின்னா நமக்கு தெரியும், பெயரை மட்டும் குறிப்பது தான் பெயர் பயனிலை. அவனாக இருக்கலாம், அவளாக இருக்கலாம், சரிங்களா? அவன், அவள், யாராக வேணாலும் இருக்கலாம். அவன் அப்படின்னு சொல்லலாம், இல்லை யாழினி அப்படின்னு சொல்லலாம். அவன் என்பது எழுவாய், வளவன் என்பது பெயர் பயனிலை. அவன் என்பது எழுவாய், யாழினி என்பது பெயர். அப்போ பெயர் பயனிலை. பயனிலையில் பெயர் பயனிலை என்னன்னு பார்த்தோமா? அவன் அப்படியும் இருக்கலாம். அவன், அவன்றது எழுவாய். பெயர் வரும் இல்லையா? யாழினி, மகிழினி, வளவன், குமரன் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது பெயர் பயனிலை. அடுத்தது வினை பயனிலை பாருங்க. யாழினி பாடினாள். யாழினி என்பது எழுவாய், பாடினாள் என்பது வினை பயனிலை. பாடினாள் என்பது வினை பயனிலை. யாழினி என்பது எழுவாய், பாடினாள் என்பது வினை பயனிலை. அடுத்தது மூன்றாவது பாருங்க, வினா பயனிலையில நீ யார், நீ யார் அப்படின்னு வினா கேட்குறாங்க. நீ யார், நீ என்பது எழுவாய், யார் என்பது வினா. யார்னா கேள்வி தானே நம்ம கேட்குறோம், வினா பயனிலை. நீ என்பது எழுவாய், யார் என்பது வினா பயனிலை. இப்போ இன்றைய வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை பார்த்துருக்கோம். அந்த பயனிலையை மூன்றாக பிரிக்கிறாங்க. அது பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை பார்த்தோம். சரிங்களா? உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நாளைய வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.